Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான வேறு லெவல் செம அதிரடியான சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து அழகரை பார்த்து யார் நீ, உன்னை முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ஆண்டாள் அழகர் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. வேறு லெவல் ட்விஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வந்துடுறீங்களா, நிச்சயமாக நாளைக்கு வந்து ஆதி அவங்க அம்மா ஞாபகார்த்தமாக வந்து கோயிலுக்கு வருவாங்கன்னு என் உள்ளுணர்வு சொல்லுது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வந்து நீ கோவிலுக்கு போகிறப்ப அந்த சமயத்தில் உனக்கு முன்னாடி நானும் சரி ஆண்டாலும் சரி ரெண்டு பேரும் வந்திருப்போம் அப்படின்னு சென்னைக்கு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அவங்க பாரதியோட ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க, யாருக்கு ஃபோன் பண்ண அப்படிங்கிறப்ப, ஆதியோட ஃப்ரெண்டும் என்னோடய ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமே வர சொல்லியிருக்கேன், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசினா ஆதி வந்து கொஞ்சம் சமாதானம் ஆகாப்புல, முக்கியமாக அழகர் சொன்னால் வந்து ஆதி வந்து எதை எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தட்ட மாட்டார், எப்படி அந்தளவுக்கு ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி அன்பை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அவ்வளோ பெரிய நட்பான ஒருத்தர் வந்து உனக்கு ஆதரவாக இருந்தால் நிச்சயமாக வந்து அவர் மனசை மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா நாளைக்கு அந்த கோயிலுக்கு ஆதி வந்துடுவார் அப்படின்னு கேட்குறப்ப, நிச்சயமாக நான் தான் சொல்கிறேன்ல, என்ன என் மனசாட்சி வந்து ஆதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு கொஞ்சம் வந்து நிச்சயமாக வந்து உள்ளுணர்வு சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி தமிழை வந்து இங்கேயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போய் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கல அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சோடனே கோயிலுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி வாசு ஃபோட்டோ முன்னாடி வந்து அதை மனசார வந்து நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி எப்படியாவது புரிஞ்சுக்கணும், என்ன பிரச்சனைன்னே தெரியலை, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, நீ தான் எனக்கு எப்போவுமே பக்கபலமாக இருக்கணும், ஆதிக்கு துணையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க கோயிலுக்கு. அதே சமயம் நிஷா கிட்ட வந்து ஆதி வந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்து நீ எதுக்காக வந்து கோயிலுக்கெல்லாம் இப்போ போகணுன்னு நினைக்கிற, இங்கே பாரு எனக்கு என்ன விஷயம் எல்லாம் எப்படி இப்போ முடிவெடுக்கணும்னு தெரியும், நான் வந்து பழசை மறக்கணும்னு மட்டும்தான் முடிவு எடுத்திருக்கேன் தவிர மற்றபடி நான் ஒன்றும் எதுவுமே தெரியாதவெல்லாம் கிடையாது, எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கோயிலுக்கு கிளம்பி அவங்க அம்மா ஞாபகார்த்தமாக வருஷம் வருஷம் போகிறதுக்கு கரெக்டாக வந்து கிளம்பி அந்த கோயிலுக்கு வந்து ஆதி வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அதே சமயம் இங்கே ஆண்டாலும் சரி அழகர் ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக அந்த கோவிலுக்கு வந்து ஏற்கனவே சொன்னதுனால முன்கூட்டியே பாரதிக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்துடுறாங்க. அழகரும் சரி ஆண்டாலும் சரி இந்த பக்கம் சுற்றி சுற்றி கோவிலில் வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா எங்கே இந்த ஆதியையும் காணோம் இந்த பாரதியையும் காணோம், எங்கே தான் போயிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஊர்லேருந்து சீக்கிரம் வந்துட்டோம்ல, அதனால் வந்து அதிகாலையில் கிளம்பி இங்கே கோயில் திறந்துருந்ததுனால வந்துட்டோம், அவங்க வர்ற வரைக்கும் நம்ம இங்கே இப்படி ஓரமாக வந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியும் சரி ஆண்டாலும் சரி ரெண்டு பேரும் வந்து ஓரமாக வந்து உக்காந்துட்டு இருக்காங்க கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு ஓரமாக. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து கிளம்பி இங்கே வந்துடுறாங்க பாரதிக்கு முன்னாடியே. ஆதி வந்து கரெக்டாக இங்கே மாலை வாங்கிட்டு அர்ச்சனை தட்டோடு எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே வராங்க. இந்த பக்கம் ஆதி வர்ற சமயத்தில் இந்த பக்கம் ஓரமாக ஆண்டாலும் சரி அழகர் ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஓரமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க கோவிலை. கரெக்டாக இங்கே வந்து ஆதி வந்து அர்ச்சகர்கிட்ட வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ச என் பேரில் வந்து ஆதி, அம்மா பேரில் சாரதா அம்மா பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள் சாமிக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்றப்ப எனக்கு என்ன முடிவு, எதனால் வந்து நான் இப்படி ஒரு விஷயத்தை பழசெல்லாம் வந்து நீ ஞாபகம் இல்லாமல் இருக்கேன்னு எனக்கு தெரியலை, ஆனால் நீ தான் வந்து எனக்கு எப்போவுமே பக்கபலமாக இருக்கணும், அம்மாவும் எனக்கு வந்து துணையாக இருக்கணுங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இந்த பாரதி விஷயம் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவங்கள பற்றின எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாத லெவலுக்கு நீ தான் எனக்கு வந்து துணையாக இருக்கணும், நான் வேண்டான்னு முடிவு எடுத்திருக்கேன்னா அது நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து சாமி கும்பிட்டுட்டு கரெக்டாக இந்த பக்கமாக சுற்றி வராங்க. அந் ஆதி அந்த பக்கமாக சுற்றுற கேப்பில் வந்து இந்த பக்கம் ஆண்டாளும் அழகர் ரெண்டு பேரும் இந்த பக்கமாக வராங்க. வந்ததுக்கப்புறமா கரெக்ட் ஆண்டாள் வந்து கரெக்டாக பார்த்துடுறாங்க ஆதியை. ஆதியை பார்த்துட்டு பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன ஆதி உங்களை ஆளையே காணும், நான் எவ்வளோ தூரம் வந்து தேடி போயிட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி இருக்கீங்க, எதுக்காக வந்து மீட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக வந்து இப்போ என் ஊருக்கு வராமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் ஆதிக்கு ஒன்றுமே புரியாமல் வந்து ஆண்டாளை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஆதி வந்து கேட்குறாங்க, யார் நீங்கள், உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஆதி விளாட்றீங்களா, என்னை பார்த்தா உங்களுக்கு வந்து யாருன்னு தெரியலையா, சரி அதெல்லாம் போகட்டும், உங்கள் ஃப்ரெண்டு வந்து அழகர் வந்து இருக்காப்புல, அவரை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஆளை காணோம், இங்கே வா, இங்கே பாரு ஆதி என்னை பார்த்து வந்து கி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏ ஓடி வந்துட்டு ஆதியை பார்த்தோன்னா வந்து அப்பாடான்னு கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சதுக்கப்புறமா ஏ மாப்பிள்ளை என்ன எப்படி இருக்க, அப்படி நல்லா இருக்கியா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, நான் எவ்வளோ தூரம் காணும்னு வந்து தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, ஊர்லேருந்து வந்து சொன்னதுனால வந்து கிளம்பி வந்தேன் பாரதி சொன்னதுனால அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இங்கே பாரு என்னது பாரதியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து செம்ம கோவம் தருது. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ யார், உன்னை நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன விளாடுறியா, எத்தனை வருஷமாக என்னை வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு பழக்கம், இப்போ எனக்கு வந்து கடை வச்சதுலேருந்து எல்லாமே நீ தான் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்க, என் கல்யாணத்துலேருந்து ஒவ்வொரு விஷயமும் எனக்காக நீ பண்ணுவ, என்னோடய உயிர் நண்பன் நீ தான், நீ வந்து என்னை பார்த்து யாருன்னு கேட்குற, விளாடாத. ஓ இவன் அப்பப்போ ஆண்டாள் கிட்ட சொல்லுவான், அப்பப்போ இவன் வந்து சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் ஏதாவது வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி. இங்கே பாரு நான் எதுவும் கிண்டல் பண்ணலை, நீங்கள் ரெண்டு பேரும் யாரோ த அப்பா நான் என்ன நினச்சிக்கிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன விளாட்றியா, ஆதி தானே உன் பேர், சாரதா அம்மா தானே உன் அம்மா, எனக்கும் அம்மா தானே, என்ன மறந்து போயிடுச்சா ஆதி, சும்மா கிண்டல் பண்ணாத விளாடாத அப்படின்னு சொல்கிறப்ப, சும்மா நிறுத்துறியா நீ, உன்னை நான் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன், உன்னை பற்றின அழகருங்கிற பேரை வந்து எனக்கு துளி கூட ஞாபகம் இல்லை, இந்த பக்கம் ஆண்டாள்னு போதா குறைக்கு நீங்கள் பாரதின்னு பேசுகிறீங்க, பாரதிக்கு உங்களுக்கும் சொந்தமா, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் நான் சொல்கிறத நீ வேணால் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் எனக்கு இப்போதைக்கு வந்து நான் வந்து பழசு எல்லாத்தையும் நான் வந்து ம மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன பேசுகிற அப்படிங்கிறப்ப, உனக்கு வந்து பாரதியை பற்றி தெரியுமா தமிழ் அப்படின்னு சொல்கிறப்ப திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு அந்த பேரையே சொல்லாத, என் வாழ்க்கையில் நான் கேட்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டு தான் இந்த ஒரு விஷயத்த அந்த பாரதிக்கு நீ இது வந்து சொந்த தெரிஞ்சவன் சொந்தம்னா என்கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அதே மாதிரி நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், அந்த பேரை கேட்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து அழகர்கிட்ட சொல்லிட்டு கோவமாக ஆதி வந்து கிளம்பிடுறாங்க. அப்புறமா தான் வந்து இந்த பக்கம் மறுபடியும் வந்து அழகர் வந்து ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னே அவங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆதி எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க, இப்போ வந்து கடந்த ஒரு நாலு வருஷமாக வந்து அவருக்கு நடந்தது எதுவுமே வந்து ஞாபகம் இருக்காது, உங்களையும் சேர்த்து பாரதி தமிழ் எல்லாரையும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இந்த பக்கம் ஆண்டாலும் அழகர் ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி கிளம்பி போனதுக்கப்புறமா இங்கே என்ன நடக்குது, இப்படி ஒரு விஷயத்தை வந்து இவன் பண்ணி வச்சிருக்கானே, இப்போ இது பாரதி கிட்டேயோ தமிழ்கிட்டேயோ சொன்னால் இதை வந்து எப்படி சொல்ல முடியும், இப்போதைக்கு அவங்க கிட்ட சொல்லிடலாமா அப்படிங்கிறப்ப அழகர் வந்து சொல்கிறாங்க, அவசரப்படாத, இதுக்கு வந்து என்ன செய்கிறதுன்னு நம்மளால் வந்து டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய வந்து விஷயம் கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இங்கே வந்து பாரதி வராங்க. வந்தோடனே கோயிலுக்கு ஆதி காரில் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக உள்ளே நுழைஞ்சோடனே ரெண்டு பேரும் வந்துட்டீங்களே எனக்கு முன்னாடியே, ஆதி வந்துட்டாப்லையா அப்படிங்கிறப்ப இல்லையே வரவே இல்லையே, நானும் நீ வருவான்ட்டு தான் வந்து உனக்காக தான் வந்தோடனே பேசலான்னு வெயிட் பண்ணுறேங்கிற பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படி நீ வந்து இன்னும் இவ்வளோ தூரம் உறுதியாக சொல்கிற இங்கே வருவான்னு, எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சும்மா தடுமாறி தடுமாறி பேசுகிறப்ப என்ன ரெண்டு பேர் கண்ணு கலங்கியிருக்கேன்னு பாரதி வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோ தூரம் வந்து அலைச்சலில் வந்தோடனே அதான் டயர்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து சரி அதெல்லாம் போகட்டும் அழகர், நான் உங்களை மட்டும் தானே வர சொன்னேன், எதுக்காக ஆண்டாள் இந்த சமயம் பார்த்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் ஆதி இன்னும் வரல, சரி வாங்க உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு பாரதி கிட்ட இப்போதைக்கு உண்மையை சொல்லக்கூடாதுன்ட்டு இந்த பக்கம் முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் அழகர் அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட.